வாங்க, இன்னைக்கு நாம சுவாமி ஐயப்பனோட கதையும் அந்த சபரிமலை யாத்திரைங்கிறது வெறும் ஒரு பயணம் மட்டும் இல்ல, அது எப்படி ஒரு ஆழமான அகப்பயணமா அமையுதுங்கிறதையும் விளக்கமா பார்க்கலாம். பாருங்க, சபரிமலைக்கு போறது ஒரு பயணம் கிடையாது, அது ஒரு உள் மாற்றம். இந்த ஒரு வரியே போதும் இந்த யாத்திரையோட முழு அர்த்தத்தையும் புரிஞ்சுக்க. சரி, இந்த பயணம் எப்படி ஒருத்தரோட உள்ளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருது, அதை பத்தி தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம். அம்மா, இது ஒரு இடத்துக்கு போறதை விட நாமளே ஒரு மாற்றத்துக்கு உள்ளாகிற ஒரு செயல்முறை. சுவாமி ஐயப்பனோட சக்தி வாய்ந்த புராணத்தையும் அந்த கதை எப்படி இன்னைக்கு கோடிக்கணக்கான பக்தர்களோட ஆன்மீக பயணத்தோட இணையுதுன்னும் நாம பார்க்க போறோம். ஒரு நிமிஷம் யோசிங்க, ஐயப்பன் தெய்வமா ஆகிறதுக்கு முன்னாடி யாரா இருந்தார்? இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த யாத்திரையோட முழு அர்த்தத்தையும் நாம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல இளவரசரா இருந்த மணிகண்டனோட கதையை நாம தெரிஞ்சுக்கணும்.
சரி வாங்க, அவரோட கதை எங்க இருந்து தொடங்குதுன்னு பார்க்கலாம். ஒரு தெய்வீக பரப்புல இருந்து ஆரம்பிச்சு எப்படி ஒரு ராஜ வாழ்க்கையில இருந்து ஆபத்து நிறைஞ்ச காட்டுக்குள்ள போற நிலைமை வருதுன்னு பாப்போம்.
மணிகண்டனோட வாழ்க்கையில தெய்வீகமும் மனித போராட்டங்களும் ஒன்னோட ஒன்னு கலந்திருந்துச்சு. ஒரு பக்கம் மகிஷிங்கிற அரக்கிய அழிக்கணுங்கிற தெய்வீக நோக்கத்தோட ஹரிஹர சுதனா பிறக்கிறார். இன்னொரு பக்கம் பம்பை நதிக்கரையில ஒரு குழந்தையா கிடக்க மணிகண்டன்னு பேர்ல மனுஷனா வளர்றார். ஆனா பாருங்க, அரண்மனையிலேயே அவருக்கு எதிரா ஒரு பெரிய சூழ்ச்சி நடக்குது. அந்த சூழ்ச்சியோட உச்சக்கட்டம் தான் இது. ராணிக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு நாடகமாடி அதுக்கு மருந்தா புலிப்பால் வேணும்னு கேக்குறாங்க. புலிப்பாலா? கேக்குறதுக்கே முடியுமான்னு தோணுது இல்லையா? மணிகண்டனை எப்படியாவது ஒழிச்சு கட்டணுங்கிறது தான் அவங்களோட திட்டம். ஆனா நம்ம மணிகண்டன் ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. அம்மா மேல அவ்வளோ பாசம். உடனே அந்த சேலஞ்சை ஏத்துக்கிட்டு காட்டுக்கு கிளம்பிட்டார். இதுவே அவரோட வீரத்துக்கும் கடமை உணர்ச்சிக்கும் ஒரு பெரிய சாட்சி. ஆனா அவர் போனது வெறும் புலிப்பாலுக்காக மட்டுமில்ல. அந்த காட்டுல தான் மணிகண்டனோட உண்மையான அவதாரம், அவரோட தெய்வீக நோக்கம் வெளிப்பட போகுது. அங்கதான் அவர் மகிஷிங்கிற அரக்கியை வதம் செய்றாரு. தேவர்களுக்கும் மக்களுக்கும் நிம்மதியை தர்றாரு. அவர் பிறந்த நோக்கம் இப்போ நிறைவேறிடுச்சு.
இப்ப யோசிச்சு பாருங்க அந்த காட்சிய. அவர் நடந்து வரல, ஒரு புலி மேல சவாரி செஞ்சுக்கிட்டு அவருக்கு பின்னால ஒரு புலி படையே வருது. இத பார்த்ததும் அரண்மனையில இருந்த எல்லாருக்கும் புரிஞ்சிடுச்சு, இவர் ஒரு சாதாரண இளவரசர் இல்ல, இவர் ஒரு தெய்வம்.
சரி, இந்த கதைக்கும் இப்போ நடக்கிற சபரிமலை யாத்திரைக்கும் என்ன சம்பந்தம்? மணிகண்டன் போன அந்த கஷ்டமான பாதைக்கும் இன்னைக்கு பக்தர்கள் போற பாதைக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். இந்த யாத்திரை விரதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலிருந்து தான் தொடங்குது. இது 41 நாள் ரொம்ப கடுமையான கட்டுப்பாடுகளோட இருக்கிறது. ஆனா இது வெறும் உடம்புக்கான கட்டுப்பாடு மட்டும் இல்ல, நம்ம மனசையும் ஆன்மாவையும் சுத்தப்படுத்துற ஒரு பயணம்.
அப்ப இந்த 41 நாள்ல என்னெல்லாம் நடக்குது?
மொத விஷயம் உடல் கட்டுப்பாடு, எளிமையான சாப்பாடு, பிரம்மச்சரியம். ரெண்டாவது மன தூய்மை, தேவையில்லாத கோபம், ஆசை எல்லாத்தையும் விட்டுட்டு மனச பக்தியில மட்டும் செலுத்துறது. மூணாவது உணர்ச்சி சமநிலை, ரொம்ப அமைதியாவும் பணிவாவும் இருக்கிறது. இதெல்லாம் சேர்ந்து ஒரு சாதாரண மனுஷனையே ஐயப்பனோட ஒரு பிரதிபலிப்பா மாத்துது. இப்ப இந்த ரெண்டு பயணத்தையும் ஒப்பிட்டு பாருங்க. ஒரு பக்கம் இளவரசர் மணிகண்டன், அவர் ஒரு ஆபத்தான காட்டை சந்திச்சார். இப்போ இருக்கிற பக்தரும் ஒரு கடினமான காட்டுப்பாதையில தான் பயணிக்கிறார். மணிகண்டன் வெளியே இருந்த மகிஷிங்கிற அரக்கனை அழிச்சார். பக்தர் அவருக்குள்ளே இருக்கிற அகங்காரம், ஆசைங்கிற அரக்கனை ஜெயிக்கிறார். கடைசியா மணிகண்டன் ஒரு தெய்வமா திரும்பி வந்தார். பக்தர் ஒரு முழுசா மாற்றமடைஞ்ச ஒரு புது மனுஷனா திரும்பி வர்றார். பாத்தீங்களா, ரெண்டு பயணமும் ஒண்ணுதான்.
இந்த யாத்திரையோட உச்சக்கட்டம் அந்த 18 படிகள். சபரிமலை சன்னதிக்கு போறதுக்கு முன்னாடி இந்த 18 புனித படிகளை ஏறித்தான் ஆகணும். இது வெறும் படிகள் இல்ல, இது ஒரு முக்கியமான ஒரு குறியீடு.
அப்ப இந்த 18 படிகளுக்கு என்ன அர்த்தம்? ஒவ்வொரு படியும் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்தை விட்டுட்டு போறத குறிக்குது. நம்மளோட 5 புலன்கள், 8 விதமான ஆசைகள், 3 குணங்கள், அப்புறம் நம்மளோட அறிவு, அறியாமைன்னு எல்லாத்தையும் ஒவ்வொரு படியிலையும் விட்டுட்டு தான் நம்ம மேல போறோம். எல்லாத்தையும் கடந்தா அங்க தெய்வம் இருக்கு.
சரி, இவ்ளோ கஷ்டப்பட்டு இவ்ளோ தூரம் போற இந்த பயணத்திலிருந்து நாம கத்துக்க வேண்டிய அசல் பாடம் என்ன? இது நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது?
முதலாவதா, உண்மையான சக்திங்கிறது நம்மளோட சுய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. ரெண்டாவது, உண்மையான பக்திங்கிறது பணிவுல தான் இருக்கு. மூணாவது, தர்மப்படி, அதாவது நேர்மையான வழியில நடக்கிறது தான் வாழ்க்கை. கடைசியா, ரொம்ப முக்கியமா, சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லும்போது அங்க எல்லாரும் சமம், ஏற்றத்தாழ்வே கிடையாது.
அப்போ கடைசியா நமக்கு என்ன புரியுதுன்னா, சபரிமலை பயணங்கிறது மலை உச்சிக்கு போறது மட்டும் இல்ல, அந்த பயணம் முடிஞ்சு திரும்பும்போது ஒவ்வொருத்தரோட மனசுக்குள்ளயும் ஒரு நிரந்தரமான மாற்றம் நடக்குது பாருங்க. அதுதான் உண்மையான இலக்கு. கொஞ்சம் கூட நல்லவரா, இன்னும் கொஞ்சம் அமைதியா, இன்னும் கொஞ்சம் பணிவா ஒருத்தர் மாறுறாருன்னா அதுதான் இந்த யாத்திரையோட உண்மையான வெற்றி.